தீபாவளி வந்துவிட்டது. ஆங்காங்கே பட்டாசு கடைகள் பெருகிக் கொண்டே இருக்கு. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தீபாவளி தினத்தன்று பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியோடு நாம் இருப்போம். ஆனாலும் இந்த பட்டாசு தொழிலை முதன் முதலாக இந்தியாவிற்கு, தமிழகத்திற்கு, சிவகாசிக்கு கொண்டு வந்த பெருமை ஐயன் நாடார் அவர்களையே சேரும். ஐயா ஐயன் நாடார் அவர்களும் சண்முக நாடார் அவர்களும் தான் இந்த பட்டாசு தொழிலை முதன் முதலாக இந்தியாவில் சிவகாசியில் கொண்டு வந்து சிவகாசியை இன்றைக்கு ஒரு பட்டாசு தொழிற்சாலை தொழில் நகரமாக, தீப்பெட்டி தொழிற்சாலையுடைய தொழில் நகரமாக, மிகப்பெரிய தொழில் நகரமாக இந்தியா முழுவதும் பேசப்படுகின்ற அளவிற்கு இன்றைக்கு ஒரு தொழில் நகரமாக உருவாக்கிய பெருமை ஐயா ஐயன் நாடார் அவர்களையும் சண்முக நாடார் அவர்களையும் தான் சேரும். இந்த பட்டாசானது ஏழாம் நூற்றாண்டில் சீனாவில் தான் முதன் முதலாக இந்த பட்டாசு கண்டுபிடித்திருக்கிறார்கள். முதன் முதலாக பட்டாசு கண்டுபிடிக்கின்ற போது சிறிய வெடிச்சத்தம் உருவாக்குவதைப் போல கண்டுபிடித்து நாளடைவில் அது மிகப்பெரிய வெடிச்சத்தம் கொண்டு வருகின்ற அளவிற்கு அந்த பட்டாசை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஏழாவது நூற்றாண்டிலே சாங் பேரரசருடைய காலத்தில் லிடியான் என்ற ஒரு துறவிதான் முதன் முதல்ல சீனாவில் இந்த பட்டாசு வெடிச்சத்தத்தை கண்டுபிடித்திருக்கிறார். அதன் பிறகு ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதில் அரேபியர்கள் வெடிமருந்து பற்றி தெரிய முயன்று ஹசன் அல் அம்மா என்பவர் சீன வெடிமருந்து தொழில்நுட்பத்தை தெரிந்து கொண்டு பட்டாசு பற்றி ஒரு குறிப்பு எழுதி பட்டாசும் அவர் தயாரித்திருக்கின்றார். ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பதில் சீனாவில் ஊடுருவிய மங்கோலியர்களும் பட்டாசு தயாரிக்க கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதே போல ஐரோப்பாவில் வந்து அதிகமான பட்டாசுகள் அதன் பிறகு பல தொழில்நுட்பத்தோடு தயாரித்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது அரேபியர்கள் வெடிமருந்து பற்றி தெரிந்து கொண்ட பிறகு ஹசன் அல்வா என்பவர் ஒரு எழுதிய புத்தகத்தின் மூலமாக அதிகமான வெடிமருந்துகள் அந்த காலத்தில் அவர்கள் தயாரித்திருக்கின்றார்கள். அதேபோல் இத்தாலிக்கு பயணமாக வந்த மார்கோ போலோ என்பவர் ஐரோப்பாவில் பட்டாசு தயாரித்து அதிகமாக அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். அதே போல ஆயிரத்தி நானூறில் இத்தாலியில் புளோரன்ஸ் நகரில் பட்டாசு உற்பத்தி தொழிற்சாலை ஒன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. அங்கதான் பிரெஞ்சு பொறியாளரான அமேதி பிரன்சுவா பிரசியர் என்பவர் ஆன் பயர் ஒர்க்ஸ் என்ற ஒரு புத்தகத்தை ஆயிரத்தி எழுநூத்தி ஆறில் எழுதி அந்த புத்தகம்தான் பல நாடுகளுக்கு சென்று பல நபர்களுக்கு சென்று அந்த புத்தகத்தில் எழுதியதை வைத்துதான் பல நபர்கள் பட்டாசு தொழிலை ஆரம்பித்து தொழிலை தயாரி பட்டாசு தயாரித்திருக்கின்றார்கள். இப்படித்தான் முதன் முதலாக பட்டாசானது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வண்ணமயமான பட்டாசுகள் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதாவது ஆண்டு இத்தாலியர்கள் தான் பல்வேறு வேதிப்பொருட்களை உருவாக்கி கொண்டு பல்வேறு வேதிப்பொருட்களை வைத்து இத்தாலியர்கள் தான் முதன் முதலாக வண்ணமயமான பட்டாசுகளை அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
ஆனாலும் கூட நம்முடைய நாட்டில் இந்தியாவில் எப்படி இந்த பட்டாசு வந்தது, எப்படி இந்த தொழிற்சாலை தொடங்கினார்கள் என்பதற்காகத்தான் நான் இதை பதிவு செய்கின்றேன். சிவகாசியைச் சேர்ந்த ஐயா நாடார் சண்முக நாடார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வேலை நிமித்தமாக கல்கத்தா செல்கிறார்கள். கல்கத்தாவிலே ஏற்கனவே ஜப்பானை சேர்ந்தவர்கள் தீப்பெட்டி தொழிலை கல்கத்தாவிலே செய்து வந்திருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் சென்று தீப்பெட்டி எப்படி தயாரிப்பது என்ற ஒரு தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது ஆண்டில் சிவகாசிக்கு ரெண்டு பேர் வர்றாங்க. யாரெல்லாம்? ஐய நாடாரும் சண்முக நாடாரும் சிவகாசிக்கு வருகின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் சிவகாசியில் முதன் முதலாக தீப்பெட்டி தொழிலை கொண்டு வருகின்றார்கள். இந்த தீப்பெட்டி தொழில் மூலமாகத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டாசு தயாரிக்கின்ற அந்த தொழிலையும் சிவகாசியிலே கொண்டு வருகின்றார்கள். குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்குள் பட்டாசு தயாரிக்கின்ற தொழிலும் தீப்பெட்டி தயாரிக்கின்ற தொழிலும் மிகப்பெரிய பிரபலம் அடைகின்றது. சிவகாசி என்ற ஊர் உலகம் அறிய தெரிய வருகிறது. இந்தியாவில் முதன் முதலாக பட்டாசு தொழிற்சாலை நகரம் என்ற பெயரை சிவகாசி பெறுகிறது. தீப்பெட்டி தொழிற்சாலை நகரம் என்று பெறுகிறது. இதன்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதன் பிறகு அச்சு அச்சு தொழிலை கொண்டு வருகின்றார்கள். அந்த அச்சு தொழிலும் சிவகாசியில் மிகப்பெரிய ஒரு பெயரை பெறுகிறது. அதன் பிறகு சிவகாசி என்பது ஒரு மிகப்பெரிய தொழில் நகரமாக அனைவராலும் பேசப்படுகிறது. இப்படி அனைவராலும் இந்த சிவகாசி நகரம் தொழில் நகரம் என்றும், பட்டாசு இந்தியாவிலேயே முதன் முதலில் தயாரித்த நகரம் என்றும் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு இரண்டு நபர்கள் தான் காரணமாக இருந்திருக்கிறார்கள். ஒன்று மரியாதைக்குரிய ஐயா ஐய நாடார் அவர்கள், திரு சண்முக நாடார் அவர்கள். இவர்கள் இரண்டு நபர்களும் தான் சிவகாசி இன்றைக்கு மிகப்பெரிய தொழில் நகரமாக உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு வண்ணமயமான பட்டாசுகளை நாம் வெடித்தாலும் கூட இதற்கு பின் ஆயிரக்கணக்கான நபர்கள் இந்த தொழில் செய்கின்ற போது உயிரிழந்திருக்கிறார்கள். இருப்பினும் கூட அந்த பட்டாசு ஆலை வேலை செய்தவர்கள் இறந்த பிறகும் கூட அங்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு இந்த பட்டாசு தொழிலில் வேலை வாய்ப்பை பெற்று அவருடைய குடும்பங்கள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குடும்பங்கள் அந்த பகுதியில் இந்த பட்டாசு தொழிலை நம்பி இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிகமான பட்டாசுகளை, உள்நாட்டு பட்டாசுகளை வாங்கி தீபாவளி அன்று நான் பயன்படுத்துவோம். முதன் முதலாக பட்டாசானது முதன் முதலில் தேசிய பட்டாசுகள் என்ற பெயரில் தான் முதன் முதலில் ஐய நாடார் அவர்களும் சண்முக நாடார் அவர்களும் ஆரம்பித்திருக்கிறார்கள். பிற்காலத்தில் இரண்டு பேரும் ஐய நாடார் அவர்கள் அணில் பட்டாசு என்றும் சண்முக நாடார் அவர்கள் சேவல் பட்டாசு என்றும் தனித்தனியாக ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டாசு தொழில் சிவகாசியில் வளர்ந்திருக்கின்றது. சிவகாசி மாநகருக்கு பெருமை சேர்த்து, இந்தியாவிற்கு பெருமை சேர்த்து, தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து சிவகாசியை ஒரு தொழில் நகரமாக ஆக்கிய பெருமை மரியாதைக்குரிய ஐயா ஐயன் நாடார் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய ஐயா சண்முக நாடார் அவர்களுக்கும் சேரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.